வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் முதலையே சொல்லிடுறேன், இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும், சரிங்களா? இதை வந்து மயான காளியை வச்சு பண்ணுற பிரயோக முறை. இதை வந்து சம்மந்தப்பட்ட நபர் மட்டும்தான் பண்ணணும், சரிங்களா? இது வந்து நீங்கள் மாந்திரீகம் பண்ணுறவங்க யாருக்கும் பண்ணி கொடுக்க முடியாது. நீங்கள் ஒரு பொண்ணை விரும்புகிறீங்கன்னா அவங்க இந்த பிரயோகத்தை பண்ணுங்கப்பா, சரிங்களா? இது நல்லா வேலை செய்யும். சரி வாங்க, இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். கிரகண வேலையை ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, சிவப்பு கலர் குன்றின் மணி ஒரு 9, சரிங்களா? அதை எடுத்துக்கோங்க. இது வந்து பகல்லே எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அன்றைக்கி தான் நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் வாங்கணும். கிராமப்புறங்களில் இருக்கும், அதை நீங்கள் கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? என்ன பண்ணுறீங்கன்னா, ஆண் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பெண்ணோட தலைமுடி வேணும், பையன் இதே பெண் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆணோட தலைமுடி வேணும், சரிங்களா? யார் பண்ணுறீங்களோ அவங்க சம்மந்தப்பட்டவோட தலைமுடி கண்டிப்பாக வேணும். ஏன்னா அது கண்டிப்பாக இந்த பிரயோகத்துக்கு தலைமுடி கண்டிப்பாக வேணும். என்ன பண்ணுறீங்கன்னா, கிரகண வேலையில் இந்த எடுத்துட்டிங்க. அன்னைக்கு இரவு, சரிங்களா? அன்னைக்கு இரவு மயானத்துக்கு போங்க. மயானத்துக்கு போயிட்டு ஒரு கருப்பு கலர் துணி, சரிங்களா? கருப்பு கலர் ஒரு கர்ச்சீஃப் மாதிரியோ ஒரு துணி மாதிரியோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மயான சாம்பல், சரிங்களா? இது வந்து அமாவாசையில் தான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் இந்த சாம்பல் வந்து எப்போ வேணால் எடுத்துருக்கலாம். மயான சாம்பலை முக்கோணம் போடுங்க. முக்கோணம் போட்டு அந்த முக்கோணம் மேலே ஒரு வட்டம், சரிங்களா? நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. முக்கோணம் மேலே ஒரு வட்டம், சரிங்களா? வட்டம் போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 9 சிவப்பு கலர் குன்றின் மணி இருக்கு இல்லையா, அதை நடுவில் வச்சு அந்த சம்மந்தப்பட்டோட பெண்ணோட அந்த சம்மந்தப்பட்ட தலைமுடி, சரிங்களா? அந்த தலைமுடியை அந்த நடுவில் வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை 108 திருப்பு சொல்லுங்கள். 108 திருப்பு வடமேற்கு திசையை பார்த்து உக்காந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே எடுத்துருங்க. அதை துணியில் எழுதியிருக்கீங்களே அந்த எந்திரத்தை அப்படியே எழுதி ஒரு மஞ்சள் கலர் நூல், சரிங்களா? வெள்ளை கலர் நூல் கண்ட மஞ்சளில் நனைச்சிக்கோங்க. அந்த மஞ்சள் கலர் நூல் கண்ட அந்த துணியை ஃபுல்லாக சுற்றிட்டு காளி கோயில், சரிங்களா? எந்த காளி கோயில் வேணால் இருக்கலாம். 108 காளியில் எந்த காளி கோயில் வேணால் இருக்கலாம். காளி கோயில் வெளியில் இந்த இதை அந்த முடிச்சு போட்டிங்க இல்லையா, அந்த இதை புதைச்சிருங்க. எந்த பிரச்சனையுமே வராது. 100% துல்லியமாக வேலை செய்யும் இந்த பிரயோக முறை. மோஸ்ட் பவர்ஃபுல் மெத்தட் இதெல்லாம், சரிங்களா? அருமையாக வேலை செய்யும். இப்போ இந்த முறையிலேயே பார்த்தீங்கன்னா, கருப்பு கலர் குன்றி மணி இருக்குது, பச்சை கலர் குன்றி மணி இருக்குது. இது வந்து ஒரு ஒரு இதுக்கும் பீஜ மந்திரங்களை மாற்றி போட்டால் மாரணம் ஆடும், பேதனம் பண்ணலாம், சரிங்களா?
இது என்ன வேணால் பண்ணலாம் இந்த இதில். ஆனால் நான் வசியத்துக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இது வந்து மிக மிக எளிய முறை தான். ஆனால் இதோட சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும், சரிங்களா? இதை அனுபவித்தவங்களுக்கு தெரியும் இது இதோட சக்தி எப்படின்ட்டு. எப்போதுமே லைஃப் லாங் வந்து உங்கள் கூடயே இருக்கணும்னு நினப்பாங்க. ஒரு நாள் கூட விட்டுட்டு பிரிய மாட்டாங்க, சரிங்களா? இன்னொன்று சொல்கிறேன், சுவடியில் இருக்குது. இதை ஒருத்தவங்க மேலே பிரயோகம் பண்ணிட்டா வாழ்நாள் முழுவதும் எந்த மாந்திரிகம் பண்ணாலுமே அவங்களுக்கு பலிக்காது, சரிங்களா? இப்போது இந்த இதை நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பண்ணிட்டீங்கன்னா மாந்திரிகத்தில் என்ன தான் கலை தெரிஞ்சாலுமே அவன் இந்த பிரயோகத்தை பண்ணால் வேலை செய்யாது, சரிங்களா? இது அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இந்த வசியம் வந்து எப்போ செயல் இழக்கும் அப்படின்னா, நீங்கள் புதைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த இதை எடுத்து வெளியே எடுத்து எரிச்சிட்டோம்னா இந்த வசியம் வந்து அந்த உறவு அருந்துரும், சரிங்களா? இதுதான் விஷயம். இதை உண்மையாக காதலிக்கிறவங்க கணவன் மனைவி பிரச்சனைக்கு இதை தாராளமாக பயன்படுத்துங்க. எந்த வித பிரச்சனையும் வராது, சரிங்களா? 100% இது துல்லியமாக வேலை செய்யும். ஆனால் தவறான உறவுகள் மேலே பயன்படுத்திட்டீங்கன்னா அதுக்கான கர்மத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க, சரிங்களா? உண்மையான உறவுகள் மேலே பயன்படுத்துங்க. இதை அடுத்தவன் வீட்டுக்காரனுக்கு, அடுத்தவனோட மனைவிக்கெலாம் இது பயன்படுத்த வேண்டாம். இதெல்லாம் ஏன்னா இந்த மாதிரி முறைகள்லாம் நியாயமாக பயன்படுத்துங்க. ஏன்னா காளியை வச்சு பண்ணுறோம், கொஞ்சம் இது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் இந்த பூஜையை, சரிங்களாப்பா? சரி, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.